அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT 2024 தேர்விற்கான தெரிவு பட்டியல் வெளியிட 2 வாரங்கள் இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேற்று தினம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. நிறைய தகவல்கள் வந்து இதை சார்ந்து வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு ஆடியோ மெசேஜில் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அதெல்லாம் கேட்கும்போது இப்படிலாம் ஒன்று நடந்ததா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அதனால் டிஆர்பிக்கு நம்ம வந்து அந்த ஆடியோ மெசேஜ்லாம் கொடுத்து எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு உரிய நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே கோரிக்கை வச்சுருந்தாங்க. இன்றைக்கி இந்த நமக்கு வந்து கேஸ் டீட்டெயில் வந்து நமக்கு வந்து செய்தித்தாளில் வந்திருக்கு. இதுவே நமக்கு ஓரளவு புரியக்கூடிய வகையில் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே இது வந்து இப்போ இந்த நியூஸ் வந்து கேள்விப்படும் போது இதற்கான விடயம் வந்து நிச்சயமாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். பட்டதாரி ஆசிரியர் ஆங்கில கேள்வித்தாளில் குழப்பம், தேர்வு வாரிய தலைவருக்கு ஐகோர்ட் கிளை நோட்டீஸ். கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி 19ஆம் தேதி டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டாங்க. அதன் பிறகு ஃபைனல் ஆன்சர் கீ வெளியிட்டு அந்த ஃபைனல் ஆன்சர் கீ அடிப்படையில் நமக்கு வந்து OMR correction பண்ணி ரிசல்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அடுத்து வந்து இப்போ வந்து பணி நியமன இறுதிப்பட்டியல் வந்து விரைவில் வெளியிடப்பட உள்ளது. இந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வில் ஆங்கில பாட ஆசிரியருக்கான தேர்வில் 13 வினாக்களுக்கு வினாவுக்கு என்ன பதிலை தேர்வு செய்திருந்தாலும் மதிப்பெண் என உள்ளது. அதாவது ஸ்டார் கொஷின் 13 கேள்வி வந்து ஸ்டார்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தாலும் நமக்கு வந்து மார்க்கு. அதோட 11 வினாக்களுக்கு ஏதாவது 3 பதில்களை தேர்வு செய்தால் மதிப்பெண் என மொத்தம் 24 வினாக்கள் தவறாக இருப்பதால் இதற்கு மதிப்பெண் வழங்கப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஆனால் இது ஏற்புடையது அல்ல. எனவே இப்போது வெளியிடப்பட்ட இறுதி விடைத்தாள் அடிப்படையில் பணி நியமன பட்டியல் வெளியிட தடை விதிக்க வேண்டும். வல்லுநர் குழுவை நியமித்து முறைப்படி ஆய்வு செய்து இறுதி விடைப்பட்டியல் வெளியிட உத்தரவிட வேண்டும். இதுதான் அந்த மனுவில் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. மற்றவங்களும் இதே போல் இந்த கோரிக்கையை வந்து வலியுறுத்தியிருந்தாங்க. இந்த மனுக்கள் நீதிபதி முன்பு விசாரணைக்கு வந்தது. மனுக்களை விசாரித்த நீதிபதி கடந்த பிப்ரவரியில் நடந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன தேர்வின் அடிப்படையிலான இறுதி பணி நியமன பட்டியல் வெளியிட இடைக்கால தடை விதித்தது. ஆசிரியர் தேர்வாரிய தலைவர் பதில் மனு தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டார். கண்டிப்பாக இதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம், அதாவது டிஆர்பி வந்து உரிய பதில் வந்து நிச்சயமாக கொடுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க வந்து கேட்குறாங்க, அது நியாயமான கோரிக்கை தான். அதற்குரிய விளக்கத்தை வந்து அவங்க கொடுக்கணும். அதே போல் வல்லுநர் குழு இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி கூப்பிட்டு அதற்குரிய விளக்கத்தை நிச்சயமாக கொடுப்பாங்க. இது பாதிக்கப்பட்டவர்களுடைய உரிமை தான். ஆனால் நம்மளுடைய நேற்று தான் நம்ம வீடியோ பதிவிடும்போது கூட சொல்லியிருந்தோம், நம்ம வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அந்த மேஜரில் இருக்காங்க அப்படிங்கும்போது அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம், அது அவங்களுடைய நியாயமான கோரிக்கை. ஆனால் எதுவுமே இல்லாமல் பிரச்சனையே இல்லாத பாடங்களுக்குமே நம்ம இதில் வந்து பொதுவாக தடை கொடுத்தது வந்து ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆதங்கமாக இருக்க தவிர, இவங்க வந்து அவங்களுடைய நியாயத்தை வந்து கேட்குறாங்க, அதற்கு அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. அதற்கு கட்டாயமாக எக்ஸ்பர்ட் கமிட்டியும் டிஆர்பியும் இதற்குரிய பதில் வந்து நிச்சயமாக சொல்லுவாங்க. இந்த இதில் வந்து சீக்கிரமாக இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கணுங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. கண்டிப்பாக அடுத்த தகவலோடு சந்திப்போம். அனைவருக்கும் மிக்க நன்றி.